ஹாய் செல்லக்குட்டீஸ், மக்கள் விருதுகளில் விஜய் டிவி சீரியலோட சிறந்த கணவன் மனைவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான விருது யாருக்கு கிடைக்க போகுதுங்கிறத தான் பார்க்க போகிறோம். நம்ம விஜய் டிவி சீரியல்களை மட்டும் எப்போ பாருங்கள், இந்த கல்யாணம் மட்டும் இது வரைக்கும் ஒன்று கூட உருப்படியாகவே நடந்ததில்லை. ஒன்றா ஆள்மாறாட்ட கல்யாணம் நடக்கும், ஒன்றா திடீர் கல்யாணம் நடக்கும், இல்லைனா வேண்டா வெறுப்பு கல்யாணம் நடக்கும். குளறுபடியாக தான் கல்யாணம் மட்டும் நடக்கும். கல்யாணம் அப்படி இப்படின்னு நடந்தாலுமே காலங்கள் கடந்து காதல்கள் மலர்ந்து நம்ம ஹீரோயின் ஹீரோயின்ஸும் சிறந்த கணவன் மனைவியாக ஆகிருவாங்க. ஸோ அப்படிப்பட்ட நாலு சிறந்த கணவன் மனைவி தான் இந்த விருதுக்கு நாமினேட் ஆகியிருக்காங்க. அண்ட் the first nomination நம்ம பாண்டியன் ஸ்டோர் சீசன் டூலேருந்து கதிர் ராஜி தான். இவங்களோட கல்யாணமும் எதிர்பாரா திடீர் சூழ்நிலையில நடந்தாலுமே கதிர் ராஜியோட கனவுக்காக துணையாக நிற்கிறது அண்ட் ராஜி கதிரை புரிஞ்சு நடக்கிறதுன்னு இவங்களோட லவ் அண்ட் கேரிங் பார்க்கும்போது நமக்கே லைட்டாக டச்சிங்காக இருக்குங்க. அந்த செகண்ட் நாமினேஷனில் இருக்கிறது நம்ம சிறகடிக்க ஆசை சீரியலோட முத்து மீனா. என்னதான் இவங்களுக்குள்ள அப்பப்போ சின்ன சின்ன சண்டைகள்லாம் வந்தாலுமே அரசியலில் இதெல்லாம் சாதாரணமாப்பா, கணவன் மனைவினா சின்ன சின்ன சண்டைகள் வருது சகஜமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து மீனா ஒரு நல்ல கணவன் மனைவியாக இருக்காங்க. அந்த தேர்ட் நாமினேஷன் நீ நான் காதல் சீரியல்ல இருந்து அபி ராகவ் ஜோடி. இவங்களோட ஜோடியும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராகவே இருக்குது. கல்யாணம் ஆகிட்டும் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அந்த லவ் கேரிங் பாசம் எல்லாமே வந்து மனசுக்குள்ளே வந்து வச்சுருக்காங்க. பட் அதை வெளியே காட்டாமல் தவிக்கிறது, நல்ல கா அன்பே இல்லாத மாதிரி நடிக்கிறது, இதெல்லாம் பார்க்கும்போது ஒரு டிஃப்ரெண்ட்டாக தான் இருக்குது. ஆனால் நல்லா இருக்குனே நல்லா இருக்குது அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நல்லா தான் இருக்குது. அண்ட் இந்த கேட்டகரிக்கு ஃபோர்த் நாமினேஷன் நம்ம சின்ன மருமகள் சீரியலோட சேதுபதி தமிழ்ச்செல்வி ஜோடி. இந்த ஜோடிக்கும் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம திருமணம் மணப்பெண் தமிழ்ச்செல்விக்கு வந்து பிடிக்காம நடந்தாலுமே சேதுபதி காற்றோட லவ் அண்ட் கேரிங்னால தமிழ்ச்செல்விக்கும் சேதுபதி மேலே வந்துச்சே ஃபீலிங்ஸு வந்துச்சே ஃபீலிங்ஸு வண்டி வண்டியாக வந்துச்சே ஃபீலிங் ஃபீலிங்ஸு அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இவங்களுக்கும் லவ் வந்துட்டு இன்னைக்கு ஒரு நல்ல கணவன் மனைவியாக இருந்துட்டு இருக்காங்க. ஸோ அந்த குழந்தை மேட்டரை மட்டும்தான் இடிக்குது, அதை ஃப்ரீயாக விட்டுருவோம். மற்றபடி இந்த நாலு ஜோடி தான் சிறந்த கணவன் மனைவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான விருது பட்டியலில் இருக்காங்க. என்னப்பா எங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மகாநதி சீரியலோட காவேரி விஜய் இல்லையே அப்படிங்கிற உங்களோட குமுறல் கேட்குது. இந்த கேட்டகரிக்கு சிறந்த கணவன் மனைவி கேட்டகரிக்கு இப்போ இருக்கிற சுச்சுவேஷனுக்கு நம்ம காவேரி விஜய் வந்து விடவே இந்த நாலு ஜோடி தான் கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். ஸோ இந்த நாலு ஜோடியில் எந்த ஜோடிக்கு சிறந்த கணவன் மனைவி ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுக்கான விருதை கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி க மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் எல்லா விருதையும் எல்லா கேட்டகரிக்கும் நம்ம காவேரி விஜய்க்கே கொடுத்துறாதீங்க. நானும் அவங்களோட ஃபேன் தான். பட் எந்த இதாக இருந்தாலும் காவேரி விஜய் காவேரி விஜய் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. ஸோ எல்லா விருதையும் அவங்களுக்கே கொடுக்க முடியாது இல்லை, கேட்டகரின்னு ஒன்று இருக்குது, அதுவும் இல்லாமல் மற்றவங்களும் இருக்காங்க. ஸோ அவங்களுக்கும் நம்ம கொடுக்கணும் இல்லையா? ஸோ அதெல்லாம் மனசில் வச்சு இதில் யார் நல்லா இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களுக்கு ஓட் பண்ணுங்கப்பா.